வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நயன்தாராவோட அந்த முடிவுக்கு simbu தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் சொல்லியிருக்காரு. அது என்ன காரணம், என்ன முடிவு அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செஞ்ச nayanthara வாடகை தாய் மூலமா 2 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டாங்க. இப்போ அவங்க மகிழ்ச்சியோட தங்களது வாழ்க்கையும் தொழிலையும் நகர்த்து வராங்க. அதே சமயம் தன்னுடைய பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் மற்றும் இதர சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு nayanthara கலந்து கொள்வது அபூர்வமாகி இருக்குது. அதுக்கு முழுக்க முழுக்க simbu தான் காரணம் அப்படின்னு பத்திரிகையாளர் bismi கொளுத்தி போட்டிருக்காரு. கோலிவுட்டோட முன்னணி நடிகையாக கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக ரூல் செய்து வரவங்க தான் nayanthara. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் மட்டும் முதல்ல கவனம் செலுத்தி வந்த அவங்க 2 காதல் தோல்விகளை பார்த்துருக்காங்க. வல்லவன் படத்தில் நடித்த போது simbu வோட ஏற்பட்ட காதல் சில காரணங்களால பிரேக்கப் ஆயிடுச்சு. அதை அடுத்து வில்லு படத்தில் நடித்த போது prabhudevaவுடன் காதல் வயப்பட்டுச்சு. அந்த காதலுக்காக கிறிஸ்தவ மதத்திலிருந்து இந்து மதத்துக்கும் மாறினாங்க. ஆனா அந்த காதலும் பாதியில முறிஞ்சிடுச்சு. அதை அடுத்து சில கால சினிமாவில இருந்து பிரேக் எடுத்த அவங்க மீண்டும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி நானும் ரவுடிதான் படத்துல நடித்த போது விக்னேஷ் சிவனும் நயனும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. பல வருட லிவிங் டுகெதர்ல இருந்த அவங்க கடந்த 2022ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சு கொண்டாங்க. வாடகை தாயை வைத்து 2 ஆண் குழந்தைங்களையும் பெற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு உயிர் உலாக் என பெயர் வச்சிருக்காங்க. திருமணத்துக்கு பிறகும் தொடர்ந்து நடித்து வரும் nayanthara கடைசியாக அன்னபூர்ணி, ஹிந்தியில ஜவான் ஆகிய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இதுல அன்னபூர்ணி படம் தோல்வியையும் ஜவான் படம் வெற்றியையும் பெற்றிருக்கு. இப்போ மண்ணாங்கட்டி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. அடுத்தது மலையாளத்துல டியர் ஸ்டூடெண்ட் படத்துல நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. மேலும் ஹிந்தியிலும் ஒரு படத்துல அவங்க கமிட் ஆயிருப்பதாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதற்கிடையே nayanthara தனக்கென்று ஒரு கொள்கையை வச்சிருக்காங்க. அதாவது தன்னுடைய பட ப்ரமோஷனுக்கோ இல்லை இதர சினிமா நிகழ்ச்சிகளுக்கோ பெரும்பாலும் கலந்து கொள்ள மாட்டாங்க. அதே சமயம் சமீபத்தில் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் உருவான நேசிப்பாயா பட விழாவில் கலந்து ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க. இந்த சூழல்ல nayanthara ஏன் அதிகம் சினிமா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில்லை என்பதை குறித்து பத்திரிகையாளர் bismi ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. bismi அளித்த பேட்டியில ஒரு முறை விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு nayanthara சென்றிருந்தாங்க. அவருக்கு ஒரு சோபா போடப்பட்டிருந்துச்சு. அப்போ யாரும் எதிர்பார்க்காத வகையில அவரது முன்னாள் காதலர் நடிகர் simbu நயனின் பக்கத்துல சென்று அமர்ந்து கொண்டாரு. அது அவருக்கு பெரும் அதிர்ச்சியவே கொடுத்திருக்கு. பிறகு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு மெசேஜ் செஞ்சு வேற இடத்துல சென்று அமர்ந்தாங்க. நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டால் இப்படி தனக்கு சங்கடம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கலாம் என்பதால தான் அவங்க பெரும்பாலும் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில்லை அப்படின்ட்டு bismi பேசியிருக்காரு. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.